அனைத்து நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவலில் தினம் இது இரண்டாவது தகவல்னு எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலை. அமெரிக்கா பயங்கர சம் பயங்கர பரபரப்பாக இருக்காங்க. கொட்டசாமி அந்த வண்டியை எடுத்துகிட்டு வா, இன்னும் அங்கே என்ன பண்ணுறீங்க, வாங்க, தாக்குதல் தொடங்கிட்டாங்க, இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலை. இஸ்ரேலினுடைய இராணுவ நிலைகள் மீது ஹெஸ்புல்லா தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, வேற நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தை கூட அவசர அவசரமாக அழைப்பு விடுத்திருக்காங்க. இன்று இரவு தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ட் எல்லாம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கிறாங்க. அதனால் நம்மளும் பதட்டமாகவும் பரபரப்பாகவும் உள்ளே இருக்கக்கூடிய சம்பவத்தில் நுழைய போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பரபரப்பாக இருக்காங்க. சரியா? ஸோ வீடியோக்குள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். இஸ்ரேலினுடைய ஜாட்டும் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஜாட்டும் பேஸ் அப்படின்னா இந்த பகுதியில் நூற்றி நாற்பத்தி ஆறு டிவிஷனுடைய ஹெட் குவார்ட்டர். இந்த பகுதியில் ஹெஸ்புல்லா ஒரு முப்பது ராக்கெட் மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதற்கான வீடியோ பதிவுகள் கூட வந்திருக்கிறது. இந்த முப்பது ராக்கெட்டில் ஒரு நான்கிலிருந்து ஐந்து விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களோட ஐரன் டோம் வந்து அந்த இடத்துல ஃபெயில் ஃபெயிலர் ஆயிடுச்சு, தன்னுடைய சொந்த இராணுவ நிலைகளே அவங்களால காப்பாற்ற முடியல, உள்ளே எப்படி விழுந்து வெடித்திருக்குன்றதை அவங்க வந்து ம மறுவரையறை, அதாவது திங்க் பண்ணணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங் அப்படின்றத வந்து புரிய வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த முப்பது தாக்குதலில் நாலஞ்சு விழுந்து வெடித்திருக்கிறது. அவசர அவசரமாக அந்த பகுதியில் ஆம்புலன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம், ஹெஸ்புல்லா நீங்கள் தாக்கல் நடத்தாதீங்க, கொஞ்சம் நம்ம அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டு இருக்கோம், இந்த மாதிரி சமயத்தில் ஏதாவது எசகு புசுக்கா பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அமைதி கொஞ்சம் திரும்பாது அப்படின்ற மாதிரிலாம் பெரிய ரெக்வஸ்ட் வச்சாங்க. இருந்தாலும் அவங்க லெபனானில் இருக்கிற ஹெஸ்புல்லா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏங்க இந்த இதெல்லாம் வந்து அவங்க ஹமாஸ் கேட்டுப்பாங்க, இஸ்ரேல் கேட்டுப்பாங்க, நாங்கள் கேட்டுக்க மாட்டோம் கேட்டுக்க மாட்டோன்ற மாதிரி அவங்களுடைய தாக்குதல் துணி அது மாதிரி தான் தெரிஞ்சுது. அதே ஜெருசலமுடைய போஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க இந்த தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் தனது ஹெட் குவார்ட்டர், அதாவது ஹெஸ்புல்லானுடைய ஹெட் குவார்ட்டரை கொண்டு போயிட்டு பெய்ரூட்டில் வச்சுக்கிட்டாங்க. இங்கே இருந்தது அப்படின்னா தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதான்றதும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்று ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, சதன் லெபனான் அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ளார ஒரு பெரிய ஒரு தாக்குதல், மருவோப் அப்படின்ற ஒரு டவுனுக்குள்ளார ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அவங்க முக்கியமான நிலைகள் அழிக்கப்பட்டதாகவும் வந்து நிறைய கேஷுவாலிட்டிஸ் வந்து காயமுற்றதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின முழுமையான தகவல் இன்னும் அவங்க வெளியிடாமல் வச்சுருக்காங்க. வெளியிட்டால் தான் தெரியும். அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட இது தாக்கலாக கூட எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாகவே அந்த தாக்குதல் மலை அப்படின்னும் போது பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது குறைந்திருக்கிறதா, ஏன்னா ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது காசாவுக்குள்ளார நடத்தப்படுகிற தாக்குதல் ஏதாவது குறைந்திருக்கானா, இது நேற்று இரவு வரைக்கும் நடத்திய தாக்குதல் பாருங்க. முதல்ல நம்ம மேலே இருக்கக்கூடிய லெபனான் நிலைகளை வந்து பார்த்துடலாம். இந்த லெபனான் நிலைகளிலிருந்து இஸ்ரேலுடைய நிலைகள் மஞ்சள் கலர் இருந்தது அப்படின்னா அவங்க இஸ்ரேலுக்குள்ள தாக்கல் நடத்துகிறாங்க. இன்னொரு கலர் வந்து இஸ்ரேல் அவங்களுக்குள்ள வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு கடந்து உள்ளே வந்திருக்கு பாருங்க. டிபிரியாஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் ரொம்ப தள்ளி உள்ளே விழுந்து வெடித்திருக்கிறது. கோலன் ஹைட்ஸினுடைய மேல் அந்த ஓர பகுதி எல்லாமே வந்து விழுந்து வெடித்திருக்கிறது. அதனால் இந்த எல்லையோரம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எவகேட் பண்ணியிருக்காங்க தொடர்ந்து இஸ்ரேல் தரப்பில் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அங்கே தான் அப்படின்னா பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் பாருங்கள், கன் ஃபைட்டே அந்த இடத்துல பெரிய அளவுக்கு கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது, கைது வேட்டைகள் நடைபெற்றிருக்கிறது. காசாவுக்கு அப்புறம் அங்கேயும் ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை. ஸோ காசானுடைய நிலைமை அப்படின்னா உங்களுக்கு பாதி ரைட் சைடு லெஃப்ட் சைடை வந்து காட்டுறேன். பெரிய தாக்குதல்கள் கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லை. அந்த நூறு பேர் இறந்ததுக்கப்புறம் தாக்குதல் ஏதாவது குறைத்திருக்கிறார்களா என்றால் குறைக்கலாம் இல்லை. மக்களை தொடர்ந்து கான்யூனிஸ்ட் பகுதிக்குள்ளார எவகேட் பண்ணிட்டு அந்த பகுதியில் இஸ்ரேலினுடைய இராணுவம் வந்து தொடர்ந்து உள்ள நுழைஞ்சு பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. இதுவரை பாலஸ்தீன தரப்பிலிருந்து, அதாவது பாலஸ்தீனத்தினுடைய மினிஸ்டர் சார்பாக, ஹெல்த் மினிஸ்டர் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த இறப்புல ஐநாவோட முரண்பாடு இருக்குன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அவங்க அதாவது காசா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் பக்கம் மீற இறந்து போனாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஹெஸ்புல்லா தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. குறிப்பாக இஸ்ரேல் நிலைகள் மீது ஒரு தாக்கல் நடத்திட்டாங்க. அந்த இடத்துல சேதாரம் நடந்திருக்கிறது. கூடிய விரைவில் இஸ்ரேல் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ அமெரிக்காவுக்கும் மற்றும் ஒரு உளவு தகவல் கிடைச்சிது. அதனால் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, லாய்டு அஸ்டின் அவர்கள் உடனடியாக உடனடியாக கேலண்ட் அவர்கள்கிட்ட வந்து தொலைபேசியில் பேசிட்டு, எப்பா சண்முகம் அந்த வண்டியெல்லாம் தூக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இந்த போர்க்கப்பல் எல்லாம் அங்கங்கே இருக்கல எல்லாம் மத்திய தரைக்கடல் கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு மொதல் போர்க்கப்பல் வந்து யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்ற ஒரு கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்பும் அது வந்து F thirty five fighter jet சுமந்து செல்லும். இரண்டாவது கப்பல் வந்து யூஎஸ்எஸ் தியோடர் ரூஸ்வெல்ட் கப்பல் இருக்கு இல்லையா, அது வந்து கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்பு, அதையும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சென்டர் கமாண்ட் ரீஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா யூஎஸ்எஸ்னுடைய Georgian S S G N seven two nine இருக்கு இல்லையா, இதையும் வந்து கிளப்பி வர சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் மூன்று போர்க்கப்பல்கள். இது இல்லாமல் அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் வந்து உடனடியாக கிளம்பி வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இருக்கக்கூடிய நிலைமைகள் அமெரிக்கா மறுபடியும் ஒரு தடவை வந்து கமலா ஹாரிஸ் வாயிலே வந்து சொல்ல வச்சுட்டாங்க. கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலை தற்காத்துக் கொள்வதற்காக, இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக எந்த எல்லை வேணாலும் இறங்க தயாராக இருப்போம். அது ஈரானுக்கான இறுதிக்கட்ட எச்சரிக்கையாக கூட நம்ம எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வார்னிங்காக கூட எடுத்துக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் பார்க்கும்போது இஸ்ரேலுடைய உளவு தகவல் பொறுத்த வரைக்கும் எல்லா போர் விமானங்களும் தயார் நிலையில் இருங்க. ஏன்னா இன்டெலிஜென்ட் தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, கூடிய விரைவில் ஈரான் வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்ற ஒரு பதற்றத்தை கிளப்பியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை ரெண்டு மூணு ஆங்கிள் எடுத்துக்கலாம். மக்கள்கிட்ட பயம் போயிடுச்சு, பதட்டமும் குறைஞ்சி போச்சு. ஈரான் தாக்கல் நடத்த மாட்டாங்க, அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு பதட்டம் குறைஞ்சிருச்சு. அதனால கொஞ்சம் சகஜமாக நடமாடுறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ அதனால ஈரான் வந்து மறுபடியும் ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. இதோ அடுத்த நொடி அடுத்த மணி நேரம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பரபரப்பை கிளப்புறதுனால ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹை டென்ஷன் சுச்சுவேஷன் அந்த இடத்துல வந்து நிகழ்ந்திருக்குது. அடுத்து உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அவசர அவசரமாக அசர்பைசான்லேருந்தும் ஜார்ஜியாவிலிருந்தும் இஸ்ரேலினுடைய வீரர்களை வந்து இங்கே களத்துக்கு வாங்கன்னு இருக்காங்க. அதை நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். நம்ம என்ன காரணம் அப்படின்னா, ஹெஸ்புல்லா மேபி கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான உளவு தகவல் கிடைத்திருக்கிறது. அது இல்லாமல் அந்த கிரவுண்டு தகவல் இல்லாமல் ஈரான் வந்து மறுபடியும் உள்ள நுழைஞ்சது அப்படின்னா நம்மளுக்கு வீரர்கள் நிறைய தேவைப்படலையே, அதற்காகன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஈரானுடைய பத்திரிகைகளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் சார்ந்த பத்திரிகைகள்லாம் வந்து இல்லை இல்லை அசர்பைசான்லேயும் ஜார்ஜியானுடைய மொசாட்னுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால தான் அங்கிருந்து இருக்கக்கூடிய வீரர்களை வந்து வெளியேற்றிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இன்னொரு நாட்டோட நிலைகளில் போய் தாக்கல் நடத்த மாட்டாங்க. அது இல்லாமல் தாக்கல் நடத்துவதற்காக அங்கிருந்து நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு எந்த வீரரையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதை அவங்க இடைமறி தாக்கல் நடத்திடுவாங்க. மற்ற ஆங்கிள் கூட நாங்கள் பார்க்கலாம். நம்ம ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, போர் பதற்றம், ஹெஸ்புல்லா எந்த நேரத்துலேயும் கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஈரான் வந்து கிட்டத்தட்ட தயார் நிலையில் தான் இருக்கான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கானுடைய Boeing P eight A Poseidon யூஎஸ்னுடைய navy வந்து பயங்கரமாக உழவு பார்த்துட்டு இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே அப்படின்னா இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் ஈரான் பக்கத்தில் இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஈரானுடைய போர்க்கப்பல் ஏதாவது எஸ்கு புஸ்கு ஆயுதங்கள் எடுக்கிறாங்களா, தொடச்சி வைக்கிறாங்களா, இல்லை அனுப்புகிற மாதிரியான திட்டத்தில் இருக்காங்களா, அந்த மாதிரி வந்து பெரிய அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயுமே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. அது இல்லாமல் இஸ்ரேல் தரப்பில் இன்னும் என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, டமாஸ்கஸ் பகுதியில் ஈரானுடைய ட்ரோன் ஒரு நாலஞ்சு ட்ரோன் வந்து தனது சேட்டலைட் இமேஜஸில் பார்த்ததாகவும் அந்த ஏர்பேஸில் வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது அதனால தான் அங்கங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் கிளம்பி வாங்க, மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய போர் கப்பல்கள் கிளம்பிங்க, மத்திய தரைக்கடல் பக்கம் வாங்க, இஸ்ரேல் பக்கம் வாங்க, அங்கே ஈரான் பக்கம் நெருங்க அப்படின்ற தகவல்லாம் நம்ம சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஈரான் வந்து எப்படி தனது பழமையான மசூதியில் வந்து ரெட் ஃபிளாக் ஏற்றுனாங்கன்னா அது வந்து தாக்குதலுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்களோ, அந்த ரெட் ஃபிளாக் ஏற்றி ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, இருந்தாலும் அது தாக்குதலுக்கான அறிகுறின்னு சொல்கிறாங்களோ, அதே போல் ஹெஸ்புல்லாவும் என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடி ஒரு கமாண்டரை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு சிம்பிள், இந்த புகைப்படத்தை இருக்குல்ல, இந்த ஒரு சிம்பிளை வைத்து அவங்க வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பதிவோட அறிகுறி என்னவென்றால் நாங்கள் வந்து கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, என்னதான்பா ஆச்சு அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை? ஏன் இப்படி திடீர்னு நல்லா தானே இருந்தாங்க, ஏன் கோட்டசாமிங்க எல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க? பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தாங்களே, இன்னைக்கு என்ன பன்னெண்டு தானே தேதி, இன்னும் ஒரு மூணு நாள் இருக்கு, அதுக்குள்ள ஏன் நீங்க அமைதியா இப்படி ஆள் ஆளுக்கு இப்படி அதை நீ அந்த வண்டி எடுத்துட்டு வா, நீ இந்த வண்டி எடுத்துட்டு வா, நீ இவங்க வான்ற அளவுக்கு சொல்றாங்களே, என்ன காரணம் அப்படின்னா, ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, திரும்பிலாம் உட்காந்து நாங்கள் பேச்சுவார்த்தைலாம் நடத்த மாட்டோம், ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். என்ன அக்ரிமெண்ட்டு? உடனடியாக வீரர்கள் வெளியேற வேண்டும், அதாவது காசாவுக்குள்ளார வெளியேறிட்டு மற்ற வேலைகளை பார்த்தாங்கன்னா நம்ம அமைதிக்கான பேச்சுவார்த்தை தொடங்கலாம். திருப்பி திருப்பி வந்து பேசுங்க பேசுங்கன்னா என்னத்தை பேசுறது, அதான் ஒன்றுமே இல்லை, அந்த பழைய பேச்சுவார்த்தையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து சொன்னதுனால தான் இன்னும் வந்து பரபரப்பாக இருக்கிறது. அப்போ நம்ம இது என்ன எடுத்துக்கலாம், பேச்சுவார்த்தை இந்த இடத்துல ஆரம்ப கட்டத்தில் ஃபெயிலர் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கலாம் நம்ம. அதுக்கு தான் நான் வடிவேலு இதோட சொன்னோன்னா திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீன்ற மாதிரி அந்த ஒரு பெரிய கூட்டத்தில் திருப்பி அதே டைலாக்கை சொல்கிற மாதிரி, இஸ்ரேல் தரப்புலையும் தெரிஞ்சு போன்ற ரெக்கார்டு மாதிரி அதே டைலாக்கு, ஹமாஸ் தரப்புலையும் அதே டைலாக்கு, யாருமே அதில் இறங்கி வர பாடுமா தெரியல. ஒரு இஸ்ரேலும் இறங்கி வர மாதிரி தெரியல, ஹமாஸ் தரப்புல இறங்கி வர மாதிரி தெரியல. அதனால இந்த தாக்குதல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால இந்த பேச்சுவார்த்தை, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுடுவோம்னு அமெரிக்கா மட்டும் தான் நம்புறாங்க, முழுசா நம்புறாங்க. பட் இஸ்ரேலோ இல்லை இந்த பக்கம் வந்து ஹமாஸோ வந்து முழுசையா நம்பல, ஏன்னா அதற்கான சுச்சுவேஷன் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்கா தரப்புல இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா தரப்புல மட்டும் இல்லை, யூஎஸ் யூகே எல்லாம் ஒரு ஒரு கூட்ட அறிக்கை மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎஸ் யூகே கனடா இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான I think இந்த ஆன்லைனில் யங்ஸ்டர்ஸ் ஹேக்கர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இந்த ஹேக்கர்ஸுக்கெல்லாம் ஒரு தனி பயிற்சி, அதாவது பிளாக் கேட் கேங் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கி இந்த கேங்க் மூலியமாக அவங்களுக்கு சிறந்த அளவுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு கூடிய விரைவில் அமெரிக்கா யூகே கனடா வந்து துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறாங்க, ஒன்றுமே இல்லாத பண்ண போகிறாங்க. அதுக்கான முயற்சிகள் இறங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா தான். உங்கள் வீட்டு பாத்ரூமில் தண்ணி வரலனா கூட ரஷ்யா தான் காரணம், இதுக்கும் அவங்க தான் காரணன்ற அளவுக்கு வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதில் நம்ம இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்கலாம். நேற்று கூட நேற்று இரவு பதிவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு எட்டு கம்பெனிக்கு மேலே டோட்டலாக முடக்கிட்டாங்க. பாஸ்வேர்ட்லேருந்து எல்லாமே மாற்றி உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் முடக்கிட்டாங்க. அவர்களுக்கு பத்து மில்லியன் அளவுக்கான ஒரு அமௌண்ட்டுமே வந்து இவங்க இவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி சொன்னாங்கன்னா உங்களுக்கான பரிசுகளும் கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்கல்ல, அதோடு சேர்த்து நம்ம இதை வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோனுடைய இரண்டு மூன்று தகவலை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிடலாம். சவுத் கொரியா சவுத் கொரியா என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவோட சேர்ந்து ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் பத்தொம்போதாம் பத்தொன்பதுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும். ஏன்னா ஏற்கனவே சவுத் கொரியா என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா மீது தனது அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அணு ஆயுதங்களை பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணலான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இடையில என்னாச்சுன்னா பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனையானதுனால கொஞ்சம் எசகு பொசுக்காக இருந்தாங்க. திடீர்னு அமெரிக்காவை பார்த்து நீங்கள் வந்து கொடுக்கலன்னா நாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது நம்ம இதை அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக கூட எடுத்துக்கலாம். வளருகின்ற இந்த சூழ்நிலையில் வடகொரியா தனது எல்லை பகுதியில் தென்கொரியாவை எந்த நேரத்திலும் தாக்குவதற்கு தயாராக இருக்கும்போது குறிப்பாக ஹேக்கர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாயிட்டாங்க. சைபர் அட்டாக் எப்படி நாங்கள் முறியடிக்கிறது, ஜிபிஎஸ் ஜாமிங் நடந்தால் எப்படி நடத்துறது, முறியடிக்கிறது என்ன ஒருங்கிணைந்த ஒரு கூட்டு பயிற்சி மேற்கொள்கிறோம். இந்த பயிற்சி யாருக்கான எச்சரிக்கை என்றால் அது வடகொரியாவுக்கான எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வெனிசுலானோட தேர்தலை முற்றிலும் நாங்கள் முறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம். அதை வந்து அது கிடையவே கிடையாது, நாங்கள் வந்து ஏற்றுக்கவே மாட்டோம். உடனடியாக நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் வந்து தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பைடன் தரப்பில் தனது அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நேற்று அவங்களுடைய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை எதிர்க்கட்சி தலைவர் கான்ஸ்லாஸ் அவர்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க, இல்லை தேர்தல் நியாயமாக நடந்தது, அவர் தான் அதிபர் அப்படிலாம் மாற்றி அறிவிக்க முடியாதுன்றது அந்த கடைசி நம்பிக்கை இழந்ததுனால இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தேர்தலில் தலையிட்டு நாங்கள் வந்து டோட்டலாக கேன்சல் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கியூபா, வெனிசுலா, மெக்சிகோ இவங்க எல்லாம் வளராததுக்கான காரணம் என்ன தெரியுமா? தன்னை அழகாக பொருளாதார தடையை போட்டு எப்பயுமே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்தடுத்த தடைகளை போடுவாங்க. அப்போ அதே மாதிரி தான் தொடர்ந்து வெனிசுலாவுக்கான மிரட்டல்கள் விடப்பட்டு கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நார்மலாகவே இந்த யுத்தம் வந்து ரஷ்யா தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கியூபா கொஞ்சம் பெரிய மூச்சு விட்டுருக்காங்க மூச்சு விட்டுருக்காங்க. மெக்சிகோ கொஞ்சம் கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வெனிசுலா. ஏன்னா இதற்கு முன்னாடி இந்த மாதிரியான சப்போர்ட் இருந்ததானா இல்லை. பட் இப்போ அமெரிக்காவை எதிர்த்து பெரிய அளவுக்கான சப்போர்ட் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பெரிய அளவு கிடைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம கிரீஸில் அங்கே பெரிய அளவுக்கான காட்டுத்தீ அடக்க அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. நானூறு ஃபயர் ஃபைட்டர்ஸ், இருபத்தொம்போது ஏர்கிராஃப்ட்டு என்ஜின்ஸ், இந்த ஹெலிகாப்டர்லாம் போய்ட்டு தண்ணியை போடுவாங்கள்ல அந்த கா காட்டுப்பகுதியில் வந்து அணைக்கிறதுக்காக முயற்சிகள் செய்வாங்களா, அது ஒரு இருபத்தொம்பது ஏர்கிராஃப்ட் மேலே பெரிய அளவுக்கு இருக்கிறது. இந்த அளவுக்கான முயற்சிகள் எடுத்தும் அணைக்க முடியாதனால மிஸ்டோகிஸ் அவர்கள் ஏ கிரீஸோட பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டுமே வச்சுருக்காங்க. மக்கள் கொஞ்சம் அவசர கால சூழ்நிலையாக கருதி கொஞ்சம் அங்கேருந்து வெளியேற்றிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பாக ஏதன்ஸில் இருக்கக்கூடிய அந்த காட்டுத்தீயை வந்து அணைக்க முடியாமல் நாங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி அடுத்த ரவிக்குமார் ஆர்கே ஆர்கே சேனலோட தொடக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். புடின் அவர்கள் தனது நாட்டு மக்களுக்கு ஒன்பது மணிக்கு வந்து உரையாற்றப் போகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேட்டோ நாடுகள் நேட்டோ நாடுடைய படைகள் வரம்பு மீறி தனது எல்லை பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறாங்க. அதனால் நம்ம வேறு விதமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்பீச் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க ப காத்து கொண்டிருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா முழுக்க முழுக்க நேட்டோ நாடுகள் வேர்ல்டு வார் த்ரீயை வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்போ வேர்ல்டு வார் த்ரீ அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்து மொத்த உலகத்தையே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு போகிறாங்க. கிரிக்ஸ் ரீஜியனில் முழுக்க முழுக்க நுழைஞ்சதில் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களுடைய படைகள், நேட்டோனுடைய படைகள் அப்படின்ற ஒரு பையர் குற்றச்சாட்டு மீது சுமத்தியிருக்காங்க. அது இல்லாமல் ஜாப்ரோஷிஷா அணு உலை மீது ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனலை நம்ம பார்த்துலாம். இந்த சேனல் இதுவும் நான் முடிச்சுக்கிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சோமு சேனல். நன்றி, வணக்கம்.